நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு ரொம்ப நல்லா போய்கிட்டு இருக்கு. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு கார்த்திக்கு அந்த வர்தா போலீஸ் மேலே தானே சந்தேகம். ஒரு வழியாக அந்த இடத்த வந்துட்டு தோண்ட வச்சிடுறாங்க. இவங்க புதைச்சி வச்சாங்கல்ல அந்த இடத்த ஊர்க்காரங்க எல்லாருமே அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. அந்த கட்சிக்காரர் ஒருத்தர் இருக்கா, அவரும் வந்துட்டு வந்துடுறாரு. உடனே வந்துட்டு தோன்றாங்க. அந்த இடத்துல தான் நகை இருக்குது. அதை பார்த்ததும் வர்தா வந்துட்டு அவ்வளோதான் போச்சு, நம்ம செத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்க எல்லாருமே வந்துட்டு அப்படியே வர்தாவை அப்படியே ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. வேகமாக வந்துட்டு அந்த நகையை எடுத்ததும், தம்பி நீங்களே அந்த நகையை வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகிட்ட சொல்ல, கார்த்தி வந்துட்டு அந்த நகையை ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. நகையெல்லாம் பத்திரமா இருக்குது. அதை பார்த்ததுக்கப்புறம் தான் நம்ம கார்த்திக்கும் மயிலுக்கும் சந்தோஷமாக இருக்குது. ஒருவேளை இது மட்டும் இல்லாமல் போயிருந்தா என்ன ஆயிருக்கும், நல்ல வேலைக்கு கண்டுபிடிச்சிட்டோம்ப்பா, இப்போதான்ப்பா என் மனசு நிம்மதியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மயில் சொல்கிறாங்க. உடனே ஊர்க்காரங்கள் அந்த பெரியவங்க இருப்பாங்க, அவங்க வந்துட்டு அந்த நம்ம வரதா இருக்கால அவரை பார்த்து, நீலா ஒரு பெரிய மனுஷன், சை எப்படி வேலை பார்த்துருக்கான் பாரு, எச்ச வேலையா அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. உடனே அங்கே இருக்கிற அந்த பெரியவர் இருக்கார் இல்லையா, அந்த தலைவர், அவர் சொல்கிறாரு, இவனை பிடிச்சி இழுத்துட்டு போங்க ஜெயிலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த போலீஸ்காரனையும் பதவியை விட்டு எடுத்துடுறாங்களே. ரெண்டு பேரும் அப்படியே முகத்தை தொங்க போட்டுட்டு வந்துட்டு போகிறாங்க. அடுத்து வந்துட்டு வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டில் வந்து நகையை பார்த்ததுமே பாட்டி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. வாயா வாயா ராசா, நகை வந்துருச்சா அப்படின்னு சொல்ல, ஆமாம் பாட்டி இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி கொடுக்குறாங்க. வீட்டில் இருக்க எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. நகையை பார்த்ததுக்கு அப்புறம் தான் அப்பாடா ஒரு வழியாக தப்பிச்சோம், இல்லைன்னா இந்த ஊர்க்காரங்க என்னென்ன நம்ம குடும்பத்தை பற்றி பேசியிருப்பாங்க, எல்லாம் ஒன்னால தாயா, நீ இருக்க வந்து அந்த நகையை பத்திரமா மீட்டு கொண்டு வந்துட்ட, என்னால் வந்துட்டு இதை பார்த்து சந்தோஷம் தாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஆகா ஓகோன் பாட்டி வந்துட்டு கார்த்தியை வந்துட்டு புகழ்றாங்க. பாட்டி இப்போ அதை பற்றியெல்லாம் பேச நேரம் இல்லை, வாங்க வேமா எல்லாருமே கோயிலுக்கு போனோம்ல அங்கே போவோம், நம்ம இங்கேயே நின்று பேசிகிட்டு இருந்தால் டைம் தான் வேஸ்ட் ஆகும் அப்படின்னு சொல்ல, சரிப்பா வாங்கப்பா கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்துட்டு கோயிலுக்கு தான் போகிறாங்க. அங்கிட்டு வந்துட்டு சந்திராவுக்கும் சிவனாண்டிக்கு இந்த நியூஸ் தெரிஞ்சிருது. ச்சே இந்த மொழியாவது அவமானப்படுத்தலான்னு பார்த்தா இப்படி வந்துட்டு மாட்டிக்கிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு சிவனாண்டி சொல்கிறாங்க. சரி விடுங்க, அதான் கொஞ்ச நேரம் தான் டயம் இருக்குது, அதுக்குள்ளே அந்த ராஜாவை எப்படி வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிச்சிறது பிளான் போட்டல அந்த டிரைவர்கார பையன் இதோட அவ்வளோதாங்க, இந்த ஒரு விஷயத்துலேருந்து தப்பிச்சா அவன் இன்னைக்கு ஃபுல்லாக எஸ்கேப் ஆகிடுவானா, அவன் அம்மா வச்சு நான் அவனுக்கு பயங்கரமான ஸ்கெட்ச் போட்டிருக்கோம், நீங்கள் டென்ஷன் ஆகாமல் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்திரா வேற ஒரு திக்கம் கூப்பாடு போட்டுக்கிட்டு இருக்க இங்கிட்டு வந்துட்டு எல்லாருமே கிளம்பி போயிடுறாங்க. அப்போ ரேவதி வந்துட்டு நின்றுட்டு இருக்க கார்த்தி வந்துட்டு வர்றாங்க. ராஜா அப்படின்னு சொல்ல, சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி கேட்குறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது அப்படின்னு சொல்ல கார்த்தி வந்துட்டு சரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த குடும்பத்துக்கும் எங்கள் குடும்பத்துக்கும் எவ்வளவோ பிரச்சனை வந்திருக்கு, சரி பண்ண முடியாத பிரச்சனையெல்லாம் நீ தான் முன்னாடி வந்து சரி பண்ணி எங்களை அந்த ஆபத்துலேருந்து காப்பாற்றிருக்க, நீ ரொம்ப நல்லவன், ஆனால் நான் தான் உன்னை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருந்திருக்கேன், இப்போ கூட பாரு இந்த நகை விஷயத்தில் கூட எப்பேற்பட்ட ஒரு பழியிலேருந்து எங்கள் குடும்பத்தை காப்பாற்றிருக்க, இதுக்கெல்லாம் நான் உனக்கு என்ன செய்ய போகிறேனே தெரியல, ரொம்ப thanks அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி விடு, அதான் எல்லாம் சரியாயிடுச்சுல, நடந்த பிரச்சனையவே யோசிச்சுட்டு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் சொல்கிறாங்க. இல்லை நீ ரொம்ப நல்லவன், ஆனால் உன்னை புரிஞ்சுக்காம நான் உன்னை எப்படியெல்லாம் கஷ்டப்படுத்தினேன், ரொம்ப தப்பு தப்பாக பேசிட்டேன், அதெல்லாம் இப்போ நினைக்கும் போது கூட எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது, என்னை மன்னிச்சிடு அப்படின்னு சொல்லிட்டு சாரி கேட்குறாங்க. அதுக்கு வந்துட்டு கார்த்திக் சொல்கிறாங்க, அதெல்லாம் பழசையா இன்னும் பேசிகிட்டு இருக்க, நானே அதெல்லாம் மறந்துட்டேன், நீ எதுவும் அதை பற்றி கவலைப்படாத வா அப்படின்னு சொல்ல சரி ராஜா, ஆனால் உன்னை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. எங்களுக்கு எதுனாலும்னா நீ தான் வந்து காப்பாற்றுறதுக்கு நிற்கிற அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்துட்டு அப்படியே பெருமையாக பேச சரின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் நகண்டு கும்பாபிஷேகம் நடக்கு இல்லையா, அந்த இடத்துக்கு தான் போகிறாங்க. அங்கே போய் இவங்க கையாலே அம்மனுக்கு நகையெல்லாம் சாத்துவாங்களா, அதெல்லாம் வந்துட்டு பண்ணுறாங்க. எல்லா விசேஷமும் வந்துட்டு நடந்துட்டு இருக்க இங்கிட்டு வந்துட்டு சிவனாண்டி அபிராமியா காரில் வந்துட்டு கொண்டு வர சொல்கிறாங்க. அபிராமி அவங்கள காரில் கொண்டு வந்துட்டு இருக்கும்போது எங்கிட்ட சந்திரா கேட்குறாங்க, என்னங்க இது டைம் ஆகிட்டே இருக்குது, இன்னும் வரலையா? அந்த அம்மா வந்தால் தாங்க அவங்கள பற்றின உண்மையை சொல்ல முடியும், அவங்க எங்கே இருக்காங்கன்னு விசாரிங்க அப்படின்னு சொல்ல சந்திரா அவங்களுக்கெல்லாம் இன்ஃபார்ம் பண்ணியாச்சு, இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. இதை வந்துட்டு மயில் கேட்டுறாங்க. ஆத்தாடியாத்தா சின்னத்தை நீ இவ்வளோ பெரிய வேலை பார்த்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு கார்த்திகிட்ட தான் ஓடுறாங்க. கார்த்திகிட்ட போய் உங்கள் அம்மாவை கடத்திட்டாங்கன்னு சொல்ல கார்த்தி ஷாக் ஆகி போய் பார்க்குறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.